யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி 1ம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வவுனியா 1ம் ஒழுங்கை தெற்கிலுப்பைக்குளத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தனலட்சுமி சடாட்சரமூர்த்தி அவர்கள் 7-5-2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான நல்லையா சிவகாமி தம்பதிகளின் அன்பு புதல்வியும், காலம் சென்ற திரு திருமதி கந்தையா மாரிமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சடாட்சரமூர்த்தி அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற சோதிவேல் பிள்ளை சிவக்கொழுந்து, காலம் சென்ற பஞ்சாட்சரம் மகேஸ்வரன் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், காலம் சென்ற யசோதரன், நவநீதன், ஜெயகீதா, சசீதன் ஆகியோரது அன்பு தாயாரும், கோபால், ஷர்மிளா, அஜிதா ஆகியோரின் அன்பு மாமியாரும், திஷானி, லதுஷானி, சஸ்விந்த், அஸ்வினா, யசாந்த், டியாரா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 9-5-2024 வியாழக்கிழமை அன்று பிற்பகல் 1 மணியளவில் அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று பின்னர் கோவில்குளம் இந்து மயானத்தில் பூதவுடல் நல்லடக்கம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் நவீதன் 447861736086.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.